இந்த வாரத்திற்கான பொன்மொழிகள். மத்தேயு 5:10. அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. அடுத்தடுத்ததாக சோதனைகளை சந்திக்கும் இயேசு இறுதியாக உயர்ந்த மலைக்கு சாத்தானால் கொண்டு போகப்படுகிறார். அங்கே சாத்தான் உலகத்தின் சகல ராஜ்யத்தின் மகிமையையும் ஐஸ்வர்யத்தையும் காண்பித்து தன்னை பணிந்து கொண்டால் அனைத்தையும் கொடுப்பேன் என்று கூறுகிறார். எவ்வளவு வேடிக்கை பாருங்கள்! உலகத்தை படைத்தவருக்கே அதன் மேன்மையை காட்டுகிறான் இந்த சத்துரு. இந்த சோதனை வழியாய் அன்று யூதாசும் கடந்து செல்ல வேண்டியதாயிருந்தது. ஆனால் யூதாசிற்கும் இயேசுவிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? தன் தேவன் யார் என்பதை இயேசு நன்றாக அறிந்திருந்தார். ஆனால் யூதாசிற்கோ இந்த அறிவு இல்லாததினால் சாத்தானின் தந்திரத்தில் விழுந்து இயேசுவை காட்டி கொடுக்க 30 வெள்ளிக்காசுக்கு தன்னை விற்று போட்டான். நம் தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவரை தேடுவோருக்கும் அவரை பணிந்து கொள்வோருக்கும் அவர் ஐஸ்வர்யத்தை கொடுப்பதில்லை. சிலர் தேவனை நம்பினால், ஏற்றுக்கொண்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, பணக்காரராய் மாறிவிடுவோம் என நினைக்கிறார்கள். ஆனால் யதார்த்தம் என்னவெனில், தம்மை அதிகமாய் நேசிப்போருக்கு அநேக சோதனைகளின் வழியாய் வாழ்க்கையின் அனுபவங்களை கற்றுக் கொடுத்து பின் நம் ஆத்துமாவை ஸ்திரப்படுத்தி பின்னரே நமக்கு தேவையானதை கொடுக்கிறார். எனவே நம் வாழ்க்கையில் சாத்தான் ஐஸ்வர்யத்தின் சோதனைகளை, பெருமையின் போராட்டங்களை கொண்டு வரும்போது நம் பக்கத்தில் இருக்கும் தேவன் யார் என்பதை நினைப்போம். நம் தேவன் யார்? அவர் என்னை எதற்காக உருவாக்கினார்? தேவன் என்னிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்திருக்கும் மனிதனே எந்த சத்ருவின் சோதனைகளையும் ஜெயிப்பவன். வேதம் சொல்கிறது ரோமர் 8:36, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகளெல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. ஐஸ்வர்யம் அல்ல, ஐஸ்வர்ய சம்பன்னர் நம்மோடு இருந்தால் சிறுமையிலும் குப்பையிலும் கிடப்பவனை கூட உயர்த்துவது நம் தேவனுக்கு லேசான காரியமே. ஆமேன். இந்த வாரம் முழுவதும் தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.